ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன், கங்கா, காவேரியோட அம்மா எல்லாரும் இப்போ டாக்டர்கிட்ட போய் இப்போ கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஆமாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற விஷயத்த டாக்டர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வீட்டுக்கு எந்திரிச்சு கிளம்புறாங்க. வீட்டில் பார்த்தா பாட்டி அவங்களாம் எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் காவேரி, நர்மதா எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. இப்போ என்ன நல்ல செய்தியான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இப்போ மாறி மாறி கங்காவை எல்லாரும் பாராட்டுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி அவங்களோட வயிற்றுல கை வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க அம்மா வந்து முத வாரிசு கொண்டு வர அப்படி இப்படி தங்க பிள்ளை அப்படின்லாம் ரொம்பவுமே கங்காவை பாராட்டுறாங்கல்ல. ஆனால் காவேரி தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அதுக்கு முன்னாடியே. ஆனால் அந்த விஷயத்தை நினச்சி அவங்க அப்படியே கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா மாமி மாமா கிட்ட போட்டு காவேரி அப்படியே விஜயை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, நான் போய் ஹவுஸ் ஓனர்னா யாருன்னு காட்டிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா சமாதானப்படுத்தினாலும் இப்போ வந்து அங்கேருந்து மாமி கிளம்பி இவங்க வீட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரி வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ பாட்டி இருந்துக்கிட்டு அவங்க மகதான குமரனோட அம்மா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் சந்தோஷமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு ஸ்வீட்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அந்த கோவத்தை காட்டணுமேன்னு சொல்லி டேங்கை க்ளீன் பண்ணுறாங்க. அதனால் தண்ணி பிடிச்சி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து மாமி கிளம்பிடுறாங்க. மற்றபடி எல்லாரும் சந்தோஷமாக இங்கே அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கும நிவினோ யமுனாவும் வந்துடுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த சந்தோஷமான விஷயத்தை பேசி எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் இடையில இடையில காவேரி வந்து அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவினுக்கு தான் விஷயம் தெரியல, அதெல்லாம் நிவின் வந்து காவேரியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா கங்காவை எந்த வேலையுமே செய்ய விட மாட்டேங்கிறாரு குமரன். எல்லாருமே பார்த்தா கங்காவை எதுவும் வேலை செய்யக்கூடாது, எல்லா வேலைக்கும் வந்து காவேரி தான் ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா வந்து அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. எல்லாரும் அந்த மாதிரி சொல்லும்போது காவேரி மனசுக்குள்ளார நம்மளும் தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், இருந்தாலும் இந்த விஷயத்தை சொல்லி நம்மளால் இந்த மாதிரி சந்தோஷப்பட முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த கவலையில் இருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னா நிவின் வந்து க காவேரியை பார்த்து அப்படியே கவலைப்படுறாரு. இதை காவேரி வந்து வெளியில் சொல்லி இந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்கலையே அப்படின்னு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்துருக்காங்க, சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து எனக்கு காய்கறி நறுக்கிறது, சமையல் வேலைக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க காவேரியை. இப்போ ஏற்கனவே வந்து சொன்னாங்களா தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்க சொல்லிட்டு அதனால் போய் தண்ணி எடுத்துருவான்னு சொல்லும்போது இப்போ காவேரி குடத்தை எடுத்து தண்ணி அடிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ நிவின் வந்து காவேரியை பார்க்குறாரு. ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களேன்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த பக்கத்து மென்டல் யமுனா வந்து காவேரியை நிவின் பார்க்குறத பார்த்துட்டு இவர் ஏன் இந்த மாதிரி பார்க்குறாருன்னு சொல்லிட்டு இவங்க சந்தேக கண்ணோட இவங்களும் இந்த பக்கத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.